Kajal Agarwal திரையுலகத்துக்கு வந்து பத்து வருஷங்கள் முடிஞ்சிருக்கு. தொடக்க காலத்துல வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டாங்க. மனம் தளராம தொடர்ந்து நடிச்சிட்டு வந்த இவங்களுக்கு திடீர்னு மார்க்கெட் சூடு பிடிச்சது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க தன்னோட இடத்தை தக்க வச்சுட்டு வராங்க. விஜய், அஜித்னு தமிழ்லையும், சிரஞ்சீவி, ராம்சரண், மகேஷ் பாபுன்னு தெலுங்குலையும் முன்னணி நடிகர்களோடு சேர்ந்து நடிச்சிட்டு வராங்க. மார்க்கெட் கொஞ்சம் சரிந்தாலும் உயர்ந்தாலும் தன்னோட உடற் தோற்றத்தை கனக்கச்சிதமா பராமரிச்சுட்டு வராங்க. சமீபத்துல அவங்களோட முக தோற்றத்துல மாற்றம் தெரிவதாகவும், முகத்துல சின்ன அளவுல பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணினதாகவும் திரையுலகத்தினர் சொல்றாங்க. ஆனா காஜல் இதை மறுத்திருக்காங்க. தொடர்ச்சியான உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு போன்றவற்றை தவறாம கடைபிடிக்கிறதால என்னோட தோற்றத்தை இன்னும் ஒரே சீரா பராமரிக்க முடியுதுங்கிறாங்க காஜல்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.